அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய திருமணத்தை உறுதிப்படுத்தி ஒரு குர்ஆன் வசனத்தை பற்றியும் அது கற்றுத்தரும் துஆ பற்றியும் நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். இன்று திருமண வயதை அடைந்தும் திருமணமாகாமல் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வருகின்ற சகோதர சகோதரிகள் இந்த துஆவை ஓதி அவர்கள் இறைவனிடத்தில் கேட்கின்ற பொழுது இறைவன் அவர்களுக்கான திருமணத்தை, திருமண வாழ்க்கையை உடனடியாக இலகுபடுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்த பொழுது இறைவன் அவர்களுக்கான துணைவியை மிகவும் சீக்கிரமாக காண்பித்த தருணம் பற்றி அல் குர்ஆன் மிக அழகாக வர்ணிக்கின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்ட பொழுது அவர்கள் அவர்களுடைய ஊரை விட்டும் பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மதியம் எனும் இடத்திற்கு இடம்பெயர்ந்து சென்றார்கள். அங்கு சென்ற பொழுது அந்த பிரதேசத்தில் ஒரு கூட்டம் தண்ணீரை அவர்களுடைய கால்நடைகளுக்கு புகட்டிக் கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் அவர்களுக்கு மத்தியில் இரண்டு யுவதிகள் அவர்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டாமல் அந்த நீர் தடாகத்தின் பக்கத்தில் ஒதுங்கியவாறு நின்று கொண்டிருந்தார்கள். இதனை கண்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்தில் சென்றார்கள். நீங்கள் ஏன் தண்ணீர் புகட்டாமல் ஓரமாக நின்று கொண்டிருக்கின்றீர்கள் என்று வினவினார்கள். அந்த யுவதிகள் கூறினார்கள், இவர்கள் அவர்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் ஊற்றி முடியும் வரை நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். மேலும் எங்களுடைய தந்தை முதியவர் என்றும் அவர்களுடைய இயலாமையை நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் அவர்கள் கூறினார்கள். இந்த நிகழ்வை செவியுற்ற மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த யுவதிகளின் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டினார்கள். அதன் பின் ஒரு மரத்தடியில் ஒதுங்கி நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை ஓதி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்ற இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்த பொழுது அந்த இரண்டு யுவதிகளில் ஒருவர் மிகவும் வெட்கத்துடன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து, எங்களுக்கு நீங்கள் இந்த உதவியை செய்ததற்காக எங்களுடைய தந்தை உங்களுக்கு இதற்கான கூலியை தயார் செய்துள்ளார்கள். எனவே எங்களுடைய தந்தையிடம் வந்து அதனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த யுவதி மூசா நபியிடம் அவர்கள் கூறினார்கள். இந்நிலையில் மூசா நபி அவர்கள் அவர்களுடைய தந்தையிடம் சென்று இந்த நகரத்திற்கு எதற்காக வந்தார்கள் என்ற அந்த காரணத்தை அவர்கள் அவர்களுடைய தந்தையிடம் கூறினார்கள். இதனை செவியுற்ற அந்த யுவதிகள் அவர்களுடைய தந்தையிடம் இவர்களை கூலிக்கு வேலை அமர்த்தும்படி அவர்களுடைய தந்தையிடம் கூறினார்கள். இந்நிலையில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த யுவதியின் தந்தையிடம் 8 ஆண்டுகள் ஒப்பந்தம் ஒன்றை நிறைவேற்றிக் கொண்டார்கள். அந்த ஒப்பந்தத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த 8 ஆண்டுகளும் அவர்களிடத்தில் வேலை செய்ய வேண்டும் என்ற அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்படுகின்றது. இதற்கு கூலியாக அந்த இரு யுவதிகளில் ஒருவரை திருமணம் முடித்து தருவதாக அந்த யுவதிகளின் தந்தை நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இந்த ஆச்சரியமிக்க வரலாறு திருக்குர்ஆனில் 28வது சூறாவாக சூரத்துல் கஸஸ் என்கின்ற அழகிய சூறாவில் தெளிவுபடுத்தப்படுகின்றது. எனவே நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் திருமண வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கு அஸ்திவாரமாக இருந்த இந்த துஆவை நாம் நமது வாழ்க்கையில் நமது செயற்பாடுகளில் கடைபிடிப்பதன் மூலமாக நமது வாழ்க்கையில் இலகுவாக திருமணமாகாமல் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் இலகுவாக திருமணம் முடிப்பதற்கும் இறைவனுடைய அருளை பெறுவதற்கும் இந்த துஆ மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது. எனவே இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதிக்கொள்வோமாக. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.